புவனமாளும் ரத்தினமங்கல அரைக்காசு அன்னையே.
புவனமாளும் ரத்னமங்கலம் ஸ்ரீ அரைக்காசு அம்மனே போற்றி போற்றி. எழில்மிகு தமிழகத்தில் சென்னைக்கு மிக அருகாமையில் உள்ள வண்டலூர் மிருகக்காட்சி சாலைக்கு அடுத்துள்ள ரத்தினமங்கலம் என்ற கிராமத்தில் லக்ஷ்மி குபேரர் ஆலயத்திற்கு மிக அருகாமையில் அமைந்துள்ளது இத்திருக்கோயில். அம்மன் என்றால் அற்புதம் என்பர். அந்த அற்புதங்களைச் சொல்லும் கோயில்கள் ஆயிரம் உண்டு. அதில் ஒன்றுதான் நாம் காணும் இந்த அரைக்காசு அம்மன் ஆலயம்.
அரைக்காசம்மன் அவர் பிரகதம்பாள் ஆவார். பிரகதம்பாள் அம்மன்னா அதாவது புதுக்கோட்டை மன்னரோட குலதெய்வம். அந்த பிரகதம்பாளுக்கு தான் அரைக்காசம்மன் பேர் வந்தது. ஏன் அந்த அம்பாளுக்கு பேர் வந்தது அப்படின்னா, புதுக்கோட்டை மன்னருடைய அரண்மனையிலேருந்து முக்கியமான சொத்து பத்திரம் ஒன்றும் காணாமல் போயிடுது. ரொம்ப நாளாக தேடி கிடைக்காம இருக்கும்போது அந்த மன்னர் அந்த பிரகதம்பாள் அம்மன்ட்ட இப்போ மஞ்சளில் நம்ம பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி அவர் வெள்ளத்தில் பிள்ளையார் பிடிச்சி வச்சு அந்த பிரகதம்பாள் அம்மனை பிரார்த்தனை பண்ணிக்கிறாரு. என்னோடய பத்திரம் தொலைஞ்சு போயிருந்தால் எனக்கு திரும்ப கிடைக்கணும், இல்லை எங்கேயும் நான் மறதியாக வச்சுருந்தா ஞாபக சக்தி கொடுங்கம்மா, இந்த பத்திரம் எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா உங்களுடைய சக்தியை எல்லா மக்களுக்கும் நான் தெரியப்படுத்துறதுக்கு எனது நாட்டு மக்கள் பயன்படுத்துகிற நாணயத்தில் தங்களுடைய உருவத்தை அச்சடித்து நவராத்திரி தோறும் வர்ற பக்தர்களுக்கு தானமாக வழங்கி வர்றேன் அப்படின்னு அம்பாளை பிரார்த்தனை பண்ணும்போது அவரோட பிரார்த்தனைக்கு மனம் இறங்கின அந்த அம்பாள் அவரோட கனவுல காமிச்சு கொடுக்குறாங்க, எங்கே இருக்குது அந்த பத்திரம் அப்படின்னு. நீண்ட நாளாக கிடைக்காத பத்திரம் கிடைச்ச சந்தோஷத்தில் அந்த மன்னர் மனமகிழ்ந்து, இப்போ எப்படி நம்ம 1 ரூபா 2 ரூபா 5 ரூபா நாணயங்கள் பேர் சொல்லி பயன்படுத்துகிறோமோ அதே போல் அந்த காலத்தில் பயன்படுத்துகிற நாணயத்தோட பேர் காலனா அரையனா முக்கானா ஒரணான்னு சொல்லுவாங்க. அப்போ அரை வடிவ காசில் இந்த அம்பாள் உருவத்தை அச்சிட்டு நவராத்திரி தோறும் வந்த பக்தர்களுக்கு தானமாக வழங்கி வந்ததுனால இந்த அம்பாளோட பேர் மருவி பிரகதம்பாள் என்ற அரைக்காசம்மன். அரைக்காசம்மனுக்குன்னு தனி ஆலயம் எதுனா இந்த ரத்னமங்கலம் என்ற ஊரில் இருக்கிறதான்.
இந்த கோயிலின் இன்னொரு சிறப்பு என்னவென்றால், வெவ்வேறு ஸ்தலங்களில் வீற்று இவ்வுலகை காக்கும் 107 அம்மன்கள் அனைவரும் இக்கோயிலில் ஒன்றாக வீற்றிருக்கின்றனர். 108வது அம்மனாக அரைக்காசு அம்மன் அருள்பாலிக்கிறாள்.
மதுரை மீனாட்சி அம்மன், காஞ்சி காமாட்சி அம்மன், காசி விஷாலாட்சி அம்மன் சொல்லிட்டு 3 அம்மன் இங்கே ஒரே இடத்துல இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்தீங்கன்னா திருவுடை, வடிவுடை, கொடி உடைன்னு சொல்லிட்டு, அதாவது பௌர்ணமி அன்னைக்கு இவங்க 3 பேரையும் ஒரே நாளில் பார்த்தா ரொம்ப விசேஷம். அதாவது சென்னையை சுற்றி தான் அந்த 3 கோயிலுமே இருக்குது. மேலூர் திருவுடையம்மன், திருவொற்றியூர் வடிவுடையம்மன், திருமுல்லை வாயில் கொடியுடையம்மன். அந்த 3 அம்மனுமே இங்கே ஒரே நேரத்தில் இருக்குது. இந்தா பார்க்கலாம், பௌர்ணமி அன்னைக்கு இங்கே இருக்காங்க. இது கொல்லூர் மூகாம்பிகை அம்மன், தஞ்சாவூர் உஜ்ஜயினி மாகாளி அம்மன், சிதம்பரம் காயத்ரி தேவி அம்மன். சூரியன் அம்சம் வழிபடணும்னா அந்த காயத்ரி தேவியை தான் நம்ம வழிபடணும். சிதம்பரம் காயத்ரி தேவி அம்மன், ஈரோடு பண்ணாரி அம்மன், திருமங்கலக்குடி மங்களாம்பிகை அம்மன், பட்டீஸ்வரன் துர்க்கை அம்மன், விஷ்ணு துர்க்கை அம்மன். இங்கே எல்லாரும் துர்க்கை அம்மனாக இருக்கும். இங்கே கதிராமங்கலம் வனதுர்க்கை அம்மன் சொல்லிட்டு இது கும்பகோணம் பக்கத்தில் இருக்குது. இந்த இவங்க தான் என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க மார்க்கண்டேய மகரிஷியோட அப்பா அம்மாவுக்கு கவலைப்படாத உன் பையன் தீர்க்காயுசா இருப்பான் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இந்த கோயிலை உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா, டாக்டர்கள் ஆகணும்னா இந்த கோயிலை வேண்டிக்கிட்டு செட்டஸ்கோப் வாங்கி மாட்டி வைப்பாங்க. இந்த கோயிலுக்குள்ள உள்ளே போனீங்கன்னா வெறும் செட்டஸ்கோப்பாக இருக்கும். இந்த கோயிலில் வந்து டாப்பே இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த அம்மா வந்து தினமும் நைட்டு காசிக்கு போயிட்டு பகலில் வருவாங்களாம். ஸோ அதான் கதிராமங்கலம் வனதுர்க்கை அம்மன் சொல்லிட்டு ரொம்ப துர்க்கையில ரொம்ப விசேஷமான துர்க்கை அம்மன். கதிராமங்கலம் வனதுர்க்கை அம்மன், துர்க்கை அம்மன், தில்லை காளி அம்மன், ராஜ துர்க்கை அம்மன், கனக துர்க்கை அம்மன். இது உறையூர் ஜெயகாளிகாம்பாள் அம்மன், இது நாகை நெல்லுக்கடை மாரியம்மன், திண்டுக்கல் ராஜகாளி அம்மன், கன்னியாகுமரி குமரி அம்மன், பெரிய மாரி அறந்தாங்கி 5 வீட்டு காளியம்மன், சிறுவாச்சூர் மதுரை காளியம்மன், கோவில்பட்டி செண்பகவல்லி அம்மன், கல்கத்தா காளியம்மனும் இங்கே இருக்குது. இதெல்லாம் காளியோட அம்சங்கள்லாம் இங்கே வரும் வரிசையா. ராஜகாளி, கல்கத்தா காளின்னு சொல்லிட்டு இந்த மண்டபத்தில் ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா காளியம்மனாக இருக்கும் இங்கே. இது வந்து திருவண்ணாமலை அபித குஜலாம்பாள், சென்னை மயிலாப்பூர்ல இருக்க கோலவெளி அம்மன், சக்குளத்துக்காவு பகவதி அம்மன், பூந்தோட்டம் திருமாலத்தில் இருக்க ராஜ மாதாங்கி அம்மன். இந்த அம்மன் வந்து கலைகளுக்கு அதெல்லாம் அதிதேவதை. அதனால கையில பார்த்தீங்கன்னா வீணை வச்சிருப்பாங்க, கிளி வச்சிருப்பாங்க. அதாவது குபேரன் வந்து இந்த அம்மனை தான் எப்பயுமே வசியம் பண்ணிக்கிட்டே இருப்பாராம். இந்த ராஜ மாதாங்கியோட தோற்றம் கூட பார்த்தீங்கன்னா பச்சை கலர்ல தான் இருக்கும். குபேரனுக்கு எப்படி பச்சை விசேஷமோ அவர் வந்து எப்போ நித்தமும் வேண்டக்கூடிய அம்மன் கூட பார்த்தீங்கன்னா பச்சையில தான் இருப்பாங்க. காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலில் உள்ள வந்தீங்கன்னா இடதுகை பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ராஜா மாதாங்கி அம்மனை தான் பெரிய படமாக வரைஞ்சி வச்சிருப்பாங்க. கலைகளுக்கு அதிதேவதை. அதனால கையில வீணையும் கிளியும் வச்சிருக்காங்க. குரங்கணி, இது வந்து குரங்கணி முத்துமாலை அம்மன், கோவை தண்டுமாரி அம்மன், முத்துப்பேச்சி அம்மன், காந்திமதி அம்மன், கமலாம்பிகை அம்மன், ஸ்ரீமுஷ்ணத்தில் இருக்க வசியமுகி அம்மன், முத்துமாரி அம்மன், சந்தோஷி மாதா அம்மன். சந்தோஷி மாதா பூஜைன்னு சொல்லி பண்ணுவாங்க பாருங்க, அந்த சந்தோஷி மாதா அம்மன், நித்திய சுமங்கலி மாரியம்மன், தேவகோட்டை கோட்டையம்மன். தேவகோட்டை ரொம்ப விசேஷம். வீடு கட்டணும், நமக்கு இடம் வாங்கணும்னா அதுக்கு தான் இந்த அம்மன் பேர் பார்த்தீங்கன்னா கோட்டையம்மன். தேவகோட்டையில் இருக்கு இந்த அம்மன், தேவகோட்டை கோட்டையம்மன். திருப்பதி வகுலாதேவி அம்மன் சொல்லிட்டு திருப்பதி வெங்கடாஜலபதியை வளர்த்த தாயார். நம்ம திருப்பதியை தரிசனம் பண்ணிட்டு இறங்கி வரும்போது இடது கையில பக்கம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கண்ணாடி கூண்டில் ஒரு அம்மன் மாதிரி இருக்கும். அதில் எதுக்காகனா அவங்களுக்கு ஏத்தாப்புல சின்னதாக ஒரு ஓட்டை மாதிரி போட்டிருப்பாங்க.
அங்கே தான் எட்டி பார்த்தீங்கன்னா சாப்பாடு பண்ணுவாங்க. இந்த அம்மாவோட மேற்பார்வையில தான் அன்னதானம் நடக்கணுமா. அதுதான் திருப்பதி வகுலாதேவி அம்மன். அந்த அம்மனுக்கு எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா சின்னதாக ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டைக்கு நேராக அன்னதானம் பண்ணிட்டு இருப்பாங்க. வெங்கடாஜலபதி வளர்த்த தாயார். இது குடமுருட்டி சீத்தலா தேவி அம்மன். கண் நோய், அம்மை நோய் அதுக்கெல்லாம் இவங்க தான் வேண்டிக்குவாங்க. கையில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே அதெல்லாம் தொடப்பம் வச்சுருப்பாங்க. இவங்க கையில் உங்களோட ஆயுதமே பார்த்தீங்கன்னா தொடப்பம். இது கோவிலோட லக்ஷ்மி குபேர மூலை, அதாவது சொன்னால் கனகதாராசிரமம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தென்மேற்கு மூலை குபேர மூலையில் கனகதாரா சோகம் கொண்ட அந்த காட்சி. ஆதிசங்கரர் மகாலட்சுமி தாயார் அம்மனோட தென்மேற்கு மூலையில் இருக்கு. இது வந்து பெரியபாளையம் பவானி அம்மன், கருமாரி அம்மன், சூலூர்பேட்டை செங்காளம்மன், அங்காளம்மன், குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன். இவங்க வந்து என்றைக்குமே சிவனை விட்டு பிரிய மாட்டாங்களாம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இவங்க சிவன் இவங்களை மட்டும் பார்த்தீங்கன்னா எல்லா அம்மனும் தனித்தனியாக இருப்பாங்க. பட் இவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா சிவனோட சேர்ந்து இருப்பாங்க. திருச்செந்தூர் பக்கத்தில் இந்த கோயில் இருக்குது, குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன். 10 நாள் தசரா திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க. அந்த அம்மன் இங்கே இருக்குது, முத்தாரம்மன். சமயபுரம் மாரியம்மன், மரத்துறை காத்தியாயினி அம்மன். காத்தியாயினினாவே பார்வதியோட அம்சம்ங்கிற மாதிரி மரத்துறை காத்தியாயினி அம்மன். மும்பை மும்பாதேவி அம்மன். ஆக்சுவலாக இந்த ஒரிஜினல் பேர் பார்த்தீங்கன்னா முங்காதேவி அம்மன் சொல்லிட்டு மும்பையில் வந்து மீனவர்கள் கடலுக்குள்ள உள்ளே போகும்பொழுது சீற்றங்கள் அடிக்கடி வந்துக்கிட்டே இருந்து அவங்க தொழில் பண்ண முடியாமல் இருந்துதான். இப்போ கடலை வந்து அம்மாவை நினச்சி வழிபட்டாங்களா, கடல் அம்மா எங்கள் தொழிலுக்கு வந்து எந்த தடைகளும் வரக்கூடாதுன்னு சொல்லி வேண்டும் பொழுது அதுக்கப்புறம் சீற்றங்கள் குறைய ஆரம்பிச்சுச்சான். அதுக்கப்புறம் அம்மனை பிரதிஷ்டை பண்ணி அந்த ஊரில் வழிபட்டுருக்காங்க. அதோட ஒரிஜினல் பேர் பார்த்தீங்கன்னா முங்காதேவி அம்மன். முங்காதேவி தான் காலப்போக்கில் வந்து மும்பாதேவியாக மாறிச்சு. இந்த அம்மன் வந்து அந்த ஊரில் மார்பிளில் இருக்கும் மும்பையில். அதனால தான் இங்கேயுமே பார்த்தீங்கன்னா மார்பிளில் வடிவமைச்சிக்கிறது இங்கே. அதே புதுக்கோட்டை புவனேஸ்வரி அம்மன், இமயமலை வைஷ்ணவி தேவி அம்மன், பேரம்பாக்கம் செல்லாத்தம்மன். செல்லாத்தம்மனுக்கு எதுக்கு இங்கே கஜலட்சுமி மாதிரி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த பேரம்பாக்கம் செல்லாத்தம்மனில் போய் பார்த்தீங்கன்னா அங்கே ஊரில் வந்து அம்மனுக்கு உருவம் இருக்காது, வெறும் கல்லை வச்சு தான் சாமி கும்பிடுறாங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்க, இந்த செல்லாத்தம்மன்னா மகாலட்சுமி புராணத்தில் கிராமம் தோறும் நான் வந்து செல்லியம்மன், செல்லாயம்மன் நிறைய கோயில் கேள்விப்பட்டிருப்பீங்க. செல்லியம்மன் கோயில், செல்லாயம்மன் கோயில். அந்த செல்லியம்மன் செல்லாயம்மன்னாவே மகாலட்சுமியோட அம்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இங்கே செல்லாத்தம்மனுக்கு வந்து மகாலட்சுமி மாதிரி இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. முப்பந்தல் இசக்கியம்மன் திருநெல்வேலி ரொம்ப விசேஷம். நிறைய பேர் பேர் வச்சுக்குவாங்க, இசக்கியம்மாள், இசக்கி சுப்பையா அப்படின்னு சொல்லிட்டு. திருநெல்வேலியோட விசேஷமான தெய்வம் முப்பந்தல் இசக்கியம்மன். இது பாஞ்சாலங்குறிச்சி ஜக்கம்மா அம்மன். இந்த குழுகுடுப்பை சொல்றவங்க, குறி சொல்றவங்க, அருள்வாக்கு சொல்றவங்களுக்குலாம் இவங்க தான் குலதெய்வம் மாதிரி ஜக்கம்மா அம்மன். புவனகிரி பூங்காவனத்தம்மன். இது வந்து திருமச்சூர் லலிதா பரமேஸ்வரி அம்மன் சொல்லிட்டு லலிதா சஹஸ்ரநாமம் தோன்றிய ஊரே பார்த்தீங்கன்னா இந்த ஊர் தான். நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்கரம் வச்சு லலிதா சஹஸ்ரநாமம் படிப்பாங்க. லலிதா சஹஸ்ரநாமம் தோன்றிய ஊரே இந்த ஊர் தான் திருமச்சூர்னு சொல்லிட்டு. அதனால தான் அந்த அம்மன் பேர் பார்த்தீங்கன்னா லலிதா பரமேஸ்வரி அம்மன் சொல்லிட்டு. இது திருச்சானூர் பத்மாவதி அம்மன், திருப்பதி கீழே இருக்க திருச்சானூர் பத்மாவதி அம்மன். சேலம் அன்னதான மாரியம்மன். இந்த அம்மனுக்கு என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா சேலம் அன்னதானப்பட்டியில் இருக்குது. குறிப்பிட்ட வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு வட இந்திய மக்கள் வந்து சாப்பாடு கூடையை எடுத்துட்டு வந்து சாப்பிட்டுட்டு தலையில திருப்பி தூக்கி பார்த்துருக்காங்க. அந்த கூட வெயிட்டாக இருந்திருக்குது. என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஊரில் வந்து ஒரு குழி மாதிரி தோண்டிட்டு கூடையை இறக்கிட்டாங்க. இறக்கிட்டு கூடையை திருப்பி மூடுறதுக்காக பார்த்துருக்காங்க.
ஒன்றும் தோதா இல்லை. என்ன பண்ணியிருக்காங்க, காலில் கழட்டி இருக்க செருப்பை கழட்டி அந்த மண்ணை பக்கத்தில் இருக்க மண்ணை தள்ளி கூடையை மூடிட்டு போயிட்டாங்க. அந்த ஊரில் உடனே கனவுல வந்துச்சான், நான் உங்கள் ஊரில் கூடை வடிவத்தில் இருக்கேன், என்னை எடுத்து பிரதிஷ்டை பண்ணுங்கன்னு ஒருத்தருக்கு. சரி, கூடையை அந்த அந்த சொன்ன இடத்த தோண்டி பார்த்தா அம்மன் சிலை இருந்துதான். பிரதிஷ்டை பண்ணும்போது ஒருத்தவங்க சாமி மாதிரி வந்து இந்த மாதிரி என்னை முத முதல்ல இந்த ஊரில் வந்து செருப்பை வச்சு தான் உள்ளே இறக்குனாங்க. அதனால திருவிழா சமயத்தில் இந்த ஊரில் மக்கள் யாருக்கு வந்தாலும் அவங்களுக்கு தலையில செருப்பு வச்சு ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் சேலம் மனதானப்பட்டி மாரியம்மன்ல இந்த ஆடி மாத திருவிழா சமயம் போனீங்கன்னா வர்ற பக்தர்களுக்கு தலையில செருப்பு வச்சு தான் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. மனதானப்பட்டி மாரியம்மன், செங்கை நாகாத்தம்மன், மலேசியா மாக்காளி அம்மன், புதுக்கோட்டை அரியநாச்சி அம்மன், கல்கத்தா 1000 கை காளியம்மன் சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து 1000 கை இருக்குமா. அதாவது அம்மன் பேர் பார்த்தீங்கன்னா 1000 கை காளியம்மன். பாளையங்கோட்டை ஆயிரத்தம்மன், ஒட்டப்பிடாரம் உலகாண்டேஸ்வரி அம்மன், பேராத்தி செல்லியம்மன், ஸ்ரீசக்கர தேவி அம்மன், அருப்புக்கோட்டை சௌடேஸ்வரி அம்மன், திருவானைக்காவில் அகிலாண்டேஸ்வரி அம்மன். பஞ்சபூதங்களில் இது ஒரு ஸ்தலம் சொல்லுவாங்களா அந்த ஸ்தலம். திருக்கடையூர் அபிராமி அம்மன், 60 70லாம் பண்ணிக்குவாங்கல்ல. திருவெற்றியூர் பாகம்பிரியாள் அம்மன், தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மன், கண்டனூர் செல்லாயி அம்மன், நாங்குநேரி உலகநாயகி அம்மன், திருமுல்லை வாயில் பச்சை அம்மன், சென்னை ஆவடிக்கு பக்கத்தில் இருக்குது. இங்கேயும் எல்லாமே பச்சை பொருட்கள் தான் பயன்படுத்துவாங்க. நிறைய பேரோட குலதெய்வம் இந்த அம்மனாக இருக்கும். பச்சையம்மா பச்சையம்மன் பச்சையம்மனை நிறைய பேர் குலதெய்வம் வேண்டுவாங்க. திருமுல்லை வாயில் பச்சையம்மன், படவேடு ரேணுகாம்பாள் அம்மன், மதுரையில் வண்டியூர் தெப்பக்குளம் மாரியம்மன், அது மீனாட்சி அம்மன் கோயிலோட சேர்ந்த அம்மன், மதுரையில் இருக்கக்கூடிய வண்டியூர் தெப்பக்குளம் மாரியம்மன், காளகஸ்தி ஞான பிரசன்னாம்பிகை அம்மன், சித்லாப்பூர் சந்திர பரமேஸ்வரி அம்மன் சொல்லிட்டு இந்த அம்மன் இருக்குது. வேட்டைவளன் மனோன்மணி அம்மன் சொல்லி திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்குது. இது வந்து ராஜாக்களோட குலதெய்வம். திருவண்ணாமலை பக்கத்தில் வேட்டைவளம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு போனீங்கன்னா அந்த அம்மன் பார்க்கலாம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலை வெளியே இருந்து பார்த்தீங்கன்னா மசூதி மாதிரி தெரியும். உள்ளே பார்த்தா அவங்க கோயில் மாதிரி தெரியாது. பக்கத்தில் உள்ளே போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் மேலே இந்த இந்துக்களோட அந்த கலசம் இருக்கும். அதை என்ன சொல்கிறாங்க, இது முஸ்லீமோட மசூதியில் வந்து இந்த அம்மா வந்து உட்காந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ அந்த கோயில் வந்து கொஞ்சம் சிலமடைஞ்சு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே அந்த ராஜாவோட அரண்மனை இருக்குது, வேட்டைவளம் ராஜாவோட அரண்மனை. அந்த அரண்மனையில தான் அந்த அம்மனோட உற்சவரை வச்சு நித்தமும் பூஜை நடக்குது. வேட்டைவளம் போனீங்கன்னா இந்த அம்மனை பார்க்கலாம். ராஜாக்களோட குலதெய்வம் வேட்டைவளம் மனோன்மணி அம்மன். இது வந்து பட்டுக்கோட்டை நாடி அம்மன், காரைக்குடி கொப்புடை அம்மன், பெங்களூர்ல இருக்க ராஜராஜேஸ்வரி அம்மன், பாண்டிச்சேரி ஏழை மாரியம்மன். பாண்டிச்சேரிக்கு போனீங்கன்னா ரொம்ப விசேஷமா. எங்கே போனீங்கன்னா பாண்டிச்சேரியில் ஒரு 4 தெருவுக்காக இந்த ஒரு கோயில் இருக்கும். அருள்மிகு ஏழை மாரியம்மன் கோயில், அருள்மிகு ஏழை மாரியம்மன் கோயில். பாண்டிச்சேரியில் ரொம்ப பிரசித்தி பெற்ற அம்மன் இது ஏழை மாரியம்மன். நாட்டரசங்கோட்டை கண்ணாத்தானம்மன், கண் நோய் அம்மை நோய் எதுக்கெல்லாம் வேண்டிக்குவாங்க கண்ணாத்தானம்மன். நாவலூர் பெரிய காண்டியம்மன். இவங்களுக்கு என்ன விசேஷம் கேட்டிங்கன்னா, தீராத குடிப்பழக்கம், ட்ரக்ஸ் பழக்கம், அந்த மாதிரி பழக்கங்கள் இருந்ததுன்னா இந்த அம்மனை வழிபட்டால் அந்த பழக்கங்களை வந்து கட்டுக்குள் வரும், குறையுங்கிற மாதிரி ஐதீகம். அதுதான் நாவலூர் பெரிய காண்டியம்மன். அந்த சிலையும் இங்கே இருக்குது. அந்த அம்பாளும் இங்கே பார்த்தீங்கன்னா தரிசனம் பண்ணலாம். ராமேஸ்வரம் நம்புநாயகி அம்மன், துல்ஜாபூர் பவானி அம்மன் சொல்லி மராட்டிய மன்னர்களோட குலதெய்வம், அந்த அம்மனும் இங்கே இருக்காங்க.
துல்ஜாபூர் பவானி அம்மன் மராட்டிய மன்னரோட குலதெய்வம். ஹரித்வார் கங்கை அம்மன், மைசூர் நிமிஷாம்பாள் அம்மன் சொல்லிட்டு நிமிஷத்திலேயே அவங்க கேட்டதை கொடுப்பாங்களாம். அதனாலதான் அம்மன் பேரே பார்த்தீங்கன்னா நிமிஷாம்பாள் அம்மன் சொல்லிட்டு மைசூர்ல இருக்குது இந்த அம்மன். இது சோட்டானிக்கரை பகவதி அம்மன், சங்கரன் கோவில் கோமதி அம்மன், ஆடி தபஸ் எல்லாம் பண்ணுவாங்க. சங்கரன் கோவில் கோமதி அம்மன், பள்ளத்தூர் பெரியநாயகி அம்மன், சிருங்கேரியில் இருக்க சாரதா தேவி அம்மன், கோவை கல்யாண மாரியம்மன், கல்யாணத்துக்காக இந்த அம்மனை வேண்டுவாங்க. அந்த அம்மன் இங்கே இருக்காங்க, கோவை கல்யாண மாரியம்மன். திருக்கருக்காவூர் கற்பரச்சாம்பி அம்மன், கர்ப்பத்துக்காக குழந்தை வரத்துக்காக வேண்டுவாங்க. அந்த கர்ப்பரச்சாம்பி அம்மனும் இங்கே இருக்காங்க. சென்னை பாலதிரிபுர சுந்தரி அம்மன், குருகுல தேவி அம்மன், காசி அன்னபூர்ணி அம்மன். நிறைய வீட்டில் பார்த்துருப்பீங்க, ஒரு அரிசி வச்சு சின்னதாக ஒரு விக்கிரகம் வச்சிருப்பாங்க. அந்த அன்னபூர்ணி அம்மன் இங்கே இருக்காங்க. விருதுநகர் முத்துமாரி அம்மன், தஞ்சாவூர் ஷியாமலா தேவி அம்மன், திருவனந்தபுரம் ஆற்றுக்கால் பகவதி அம்மன் சொல்லிட்டு கேரளாவில் பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் கணக்கில் பொங்கல் வைப்பாங்க. வருஷா வருஷம் அந்த ஆற்றுக்கால் பகவதி அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் பொங்கல் வைப்பாங்க. அந்த அம்மன் இங்கே இருக்காங்க. திருவனந்தபுரம் ஆற்றுக்கால் பகவதி அம்மன், மைசூர் சாமுண்டீஸ்வரி அம்மன், கன்னிகா பரமேஸ்வரி அம்மன். அதாவது வைசியாலோட குலதெய்வம் வந்து இந்த கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் தான். நகைக்கடையெல்லாம் வச்சிருப்பாங்க பாருங்க. வைசியால் வைசிய சமூகத்தை சேர்ந்த ஒரு குலதெய்வம் வந்து கன்னிகா பரமேஸ்வரி அம்மன். அது மாதிரி திருவையாறு வேலுக்காத்த மாரியம்மன், அறந்தாங்கி வீரமா காளியம்மன் 107, அரைக்காசு 108 ஆகும்.
குறிப்பாக சொல்லணும்னா இங்கே ஒவ்வொரு அம்பாளுக்கும் ஒரு சக்திகள் உண்டு. தொழில் தடை அகற்றக்கூடிய ராஜமாதங்கி அம்மன், திருமண தடை அகற்றக்கூடிய கல்யாண மாரியம்மன், சந்தான பாக்கியம் கொடுக்குற தாய் கர்ப்பரட்சாம்பிகை, தீராத அந்த மது பழக்கத்திலிருந்து மீட்டு கொடுக்கக்கூடிய நாவலூர் பெரியகாண்டி, இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தின்னு சொல்லக்கூடிய திருவுடையம்மன், வடிவுடையம்மன், கொடியுடையம்மன். இந்த மாதிரி 108 ஊரில் இருக்க அம்மனை நீங்கள் தரிசனம் பண்ணும்போது இந்த ஆலயத்தில் நீங்கள் வழிபாடு செய்கிறீங்கன்னா 108 ஊரில் போய் தரிசனம் பண்ணி வந்தால் என்ன பலாபலன் கிடைக்குமோ அந்த பலன் இங்கே கிடைக்கும்.
இந்த araikasu amman கோவிலில் இன்னொரு சிறப்பம்சம் என்னவென்றால், அந்த 108 அம்மன் பெயரில் உள்ள பெண்கள் அந்த 108 அம்மனுக்கு குங்கும பூஜை செய்வதுதான்.
அதே மாதிரி இந்த ஆலயத்தில் செய்யக்கூடிய விசேஷமான பிரார்த்தனை பூஜை என்னன்னு கேட்டிங்கன்னா குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுறதுன்னு சொல்கிறது. இங்கே எல்லா அம்மனும் சேர்ந்து இருக்கிறதுனால தங்களுடைய பேர் ராசி நட்சத்திர சங்கல்பம் வாங்கிட்டு 108 அம்மனையும் ஒரே இடத்துல உட்காந்து உங்கள் கையால் முறத்தில் குங்கும அர்ச்சனை பண்ணலாம். அர்ச்சனை பண்ணுறவங்களுக்கு அம்பாளோட பிரசாதமாக அம்மன் கையிலேருந்து டாலர் ஒன்று கொடுப்பாங்க. இதை வந்து பெரியவங்க குழந்தையவங்க யார் வேணாலும் போட்டுக்கலாம்.
மதுரை அழகர் கோயில் இருக்கும் 18ஆம் படி கருப்பர் பார்த்துருப்பீங்க. அது காவல் தெய்வம் மாதிரி இங்கே இந்த சுவாமி இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். அந்த கோயிலேருந்து தான் பிடிமண்ணும் கொடுத்தாங்க, அந்த கோயிலேருந்து தான் அருவாளும் கொடுத்தாங்க. நிறைய விஷயம் அதிசயங்கள் அற்புதங்கள்லாம் நிகழ்த்தியிருக்காரு. கனவுல வந்து சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இங்கே விபூதியை பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்கோம். இங்கே வந்து வருஷத்தில் ஒரு நாள் ஆடி 18 18ஆம் பேருக்கு அன்னைக்கு மட்டும்தான் நட திறப்போம். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அங்கே அழகர் கோயிலில் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் 10 நாள் மட்டும்தான் நட திறப்பாங்க. மிச்ச நாளில் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா இந்த சந்தனத்தை எடுத்து இந்த கதவுல சாத்திட்டு இந்த கதவு வழியாக அவரை நம்ம பார்க்கலாம்.
கீழே வந்து அழகர் கோயில் பெருமாள் இருப்பார், 18ஆம் படி கருப்பாக இருப்பார். மேலே போய் பார்த்தீங்கன்னா நூம்புர கங்கை தீர்த்தத்தில் குளிப்பாங்க. அந்த தீர்த்தத்துக்கு மேலே தான் இந்த அம்மா உட்காந்துருப்பாங்க. இது கருப்பரோட தங்கச்சி, அதான் அவங்க பேர் ராக்காச்சி அம்மா. புதுக்கோட்டை மன்னருக்கு என்ன ஒரு யோசனை வந்தாலும் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அப்போ வந்து பிரகதாம்பாள்கிட்ட போய் உத்தரவு கேட்பாராம். இந்த மாதிரி நான் பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லி அவங்க என்ன உத்தரவு கொடுக்குறாரோ அந்த உத்தரவுப்படி தான் நடப்பாராம். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இங்கே சீட்டுக்கள் பார்ப்போம். செவ்வாய் வெள்ளி ஞாயிறு அமாவாசை பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னா இங்கே திருவிழா சீட்டுன்னு ஒரு சீட்டு ஒன்று பார்ப்பாங்க. நமக்கு ஏதாவது ஒரு குழப்பம் இருக்கும், இந்த இடத்த வாங்கலாமா வேண்டாமா, இந்த கல்யாணத்தை இவங்களை வரனை முடிக்கலாமா, அந்த மாதிரி குழப்பங்கள் இருக்கும் பொழுது அம்மனை மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஒரு சீட்டை எடுத்து பார்த்தா நமக்கு அதுக்குண்டான பதில் கிடைக்கும்.
குறிப்பாக நோய் நொடிகள் தீர்க்கக்கூடிய பேரம்பாக்கம் செல்லாத்தம்மன், குறிப்பாக திருவொற்றியூர் பாகம்பிரியாள் அம்மன் இருக்கிறதுனால எந்த ஒரு காரியங்கள் குடும்பத்தில் மங்களகரமான காரியங்கள் நடக்கணும் அப்படின்னாலும் இந்த அரைக்காசம்மன் ஆலயத்தில் வந்து தரிசனம் பண்ணி வாழ்க வளமுடன்.